கேள்வி கேட்டது குத்தமா அனிதா சம்பத்திற்கே இந்த நிலையா என்ன நடக்கிறது நாட்டில் தவறுகள் நடந்தால் தட்டி கேட்பது அனைவரது வழக்கம் குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் உண்டான போது பலரும் வெளிப்படையாக பேசிய நிலையில் திரைத்துறையில் உரிய பொறுப்பில் உள்ள பலர் கருத்து தெரிவிக்காமல் அமைதியாக இருந்து வருகின்றனர் ஆனால் அனிதா சம்பத் சற்று வித்தியாசமாக வெளிப்படையாக ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்து கருத்து தெரிவித்திருந்தார் அத்துடன் ஹெல்மெட் போடவில்லை என்றால் பிடிக்கும் போலீஸ் எப்படி பன்னிரண்டு பேர் கத்தியுடன் போனதை பார்க்காமல் விட்டது இதை அனைத்தையும் தாண்டி ஒன்று கூறுகிறேன் எங்களுக்கு இப்போ சென்னையில் இருக்கவே பயமா இருக்கு எங்களுக்கு ஒரு துப்பாக்கி கொடுங்கள் என தனது வேதனையை வெளிப்படுத்தியிருந்தார் இந்த நிலையில் தான் தற்போது அனிதா வெளியிட்ட வீடியோவிற்கு எதிராக பலரும் அனிதாவை தனிப்பட்ட முறையில் சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வருகின்றனர் எப்படி கேள்வி எழுப்பலாம் என சிலர் வெளிப்படையாக சமூக வலைதளத்தில் பதிவு செய்ய பொதுமக்கள் பலரும் அனிதாவின் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர் அந்த பொண்ணு என்ன தப்பாக சொல்லுச்சு நடந்து தவறை சுட்டி காட்டியிருக்கு மேலும் அது மீடியாவில் வேலை செஞ்ச பொண்ணு அது பேசியது சரிதான் என அனிதாவிற்கு ஆதரவாகவும் கருத்துகள் வர தொடங்கியிருக்கு மொத்தத்தில் கருத்து கூட சொல்ல முடியாத நிலை தமிழகத்தில் உருவாகி இருக்கிறதா என்ற வேதனையை வெளிப்படுத்தி வருகின்றனர் சமூக ஆர்வலர்கள் இதோ வெளிப்படையாக அனிதா சம்பத் பேசிய அந்த வீடியோ நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன் இப்போயும் வந்து அம்மா வீட்டிலாம் நார்த் மெட்ராஸ் தான் உள்ள வரும்போதே அவ்வளோ வைபா இருக்கும் நார்மலாக ட்ரெஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பட் இன்னைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்கா அவ்வளோ ஸ்கேரியா இருக்கு நம்ம ஊரை பார்க்கறதுக்கு ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில் விடிஞ்ச உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியா இருக்கு அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் அசால்ட்டாக ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு அதுவே அநியாயமான விஷயம் மனசு பதறது அடுத்தது என்ன தோணுதுன்னா இதுக்கப்புறம் அரஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஆறு பேரை கூட்டி வந்து குடுப்பாங்கல்ல நியூஸ் எல்லாம் காட்டுவாங்கல்ல அந்த ஆறு பேராவது நிஜமாவே வெட்டின ஆறு பேர் தானா இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு எப்படி நம்புறது நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்க தான் வெட்டி இருப்பாங்கன்னு எப்படி நம்புறது ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற அதுவே தப்பு அது வேற கதை பட் இவ்வளவு கோல்டு மர்டரு இவ்வளவு பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாம அவ்வளவு பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளவு தைரியம் யாருக்குமே வராது இது கண்டிப்பா நியூஸ்ல வரும் இது பெரிய விஷயம் ஆகும்னா வெற்றவங்க கண்டிப்பா தெரியும் அப்ப வந்து ஒரு பிளானிங் இல்லாம அதை பண்ணிருப்பாங்க மகாராஜான்னு ஒரு படம் அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி காணாப்போம் குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் போலீசார் நீ வந்து நீ அதுக்கு பதிலா திருநன் ஒத்துக்கிறேப்பாரு நடக்கிறது தானே ஒரு சின்ன கேஸ்க்கு யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கல யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா இவ்வளவு பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணியிருக்கீங்க அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க இதுக்கு பதிலா இந்த ஆறு பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணிருப்பாங்களா அப்படின்னு திடீர்னு மனசு வந்து பதருது நிஜமாவே நீங்க கூட்டி வந்தா கூட எங்களால இனிமே நம்ப முடியாது யாருன்னு அவர் ஒரு ஆணு ஒரு ஒருத்தரை தழுறதுக்காக ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கேர்ள்ஸ் கம்பேர் பண்ணா பசங்க கொஞ்சம் அது ஒரு கட்சியில இருக்காரு கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அவங்களுக்கே இந்த நிலைமைனா ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு இப்போ அவங்க எப்படி வந்து வாழ்வாங்க இவங்களுக்கும் இந்த நிலைமை நாங்களாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள் தான் ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான் ஓகே இவங்க வெளியால் கிடையாது இவங்க இதுலதான் ஒர்க் பண்றாங்கன்றதுதான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் விட்டுறாங்க அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது வரசிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடிவையில ஒரு மாதிரி கலங்கர மாதிரி கொய்யோ பேசிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும் ஒரு ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு கையும் டைட்டா புடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளவு பயந்து இருப்பாரு கூட இருக்கவங்க ஸாரியா ஃபீல் பண்ணிருப்பாங்க அவர் எவ்வளவு துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு அவ்வளவு பயமா இருக்கு சும்மா ஒரு எலக்ஷன் டைம்ல நான் வீடன வச்சோம் முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு இருந்துச்சோ நைட் லேட்டா தான் முடிஞ்சது ஆட்டோல வந்துட்டு இருக்கேன் இந்த பக்கமும் தேடுறாங்க அப்படி தேடுறாங்க பேக காசு இருக்கான்னு சாரி சாரிவா இது வந்து செக்அப் எலெக்ஷன் அப்படின்றாங்க அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க நல்ல விஷயம் தான் செக்அப் பண்றீங்க லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்அப் பண்றீங்க ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்றீங்க அங்க ஒரு மூணு நிக்கிறீங்க அவர்கிட்ட போய் பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்க அனுப்பி அனுப்பிவிடுறீங்க கொலை பண்ண மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணும் தான் ஆனா அதுல அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கு நீங்க இவ்வளவு அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க அதை எப்படி நீங்க பாக்காம இருக்கீங்க அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க திட்டுறீங்க பெரிய பெரிய விஷயத்துல விட்டுருவீங்களே ஆல்ரெடி துடி துடிச்சு சாவிட ரேப் எல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு அம்மாப்பா ஒரே ரேப் சொல்லி ஆக்கியாச்சு இப்ப அடுத்து இந்த மாதிரி கோல் மாடல்ஸ்லயும் ஆக்கிடுவாங்க போல ஆமா இங்க கூட கொலை அங்க கூட கொலை ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு இன்னும் எத்தனை நாள் பேசுவிங்க தெரியல ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பத்தி போயிருவீங்க இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும் ஆமா அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும் பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி அது ஒரு குண்டு சொல்லி கொடுத்துருங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ் வாங்கி கூட கொடுத்துருங்க பொண்ணுங்க வீட்டுல ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம் ஏதாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம் ஒருவேளை இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால எங்க பொண்ணா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாராவது ஹெல்ப் பண்ணி அவனை சொல்றாங்கன்னு வைங்களேன் எங்களை சுட்டவன் தான் சாவான் ஓகேவா நானும் செத்துறான் அவங்களும் செத்துடுவாங்க ஏன்னா எங்களை சுட்டவன் தான் சாவான் ஆனா இப்படி பண்ணும் போது எப்படி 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 நம்புறது நிஜமா தெரியும் முன்கூட்டியே நான் தான் சொல்லி போய் சரண்டர் அப்படின்னு ஆள் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம் கூப்பிட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தரை எப்படி நம்புறது இந்த கொலையாளிகளை ரொம்ப பயமா இருக்கு காசை வாங்கிட்டு கூலிப்படியா வேலை செஞ்சு மத்தவங்களை கொலை பண்ணி அதுல ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமா இருக்கட்டும் பத்து லட்சமா இருக்கட்டும் எவ்வளவு வேணா இருக்கட்டுமே அதுல சமைச்சு சாப்பிடும் போது எப்படி உங்க தொண்டு குழியில சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரியல நீங்களா நைட் எப்படி நிம்மதியா தூங்குவீங்கன்னு எனக்கு தெரியல உங்க ஃபேமிலில இருக்கவங்க உங்க ஒய்ஃபு உங்க குழந்தை எல்லாம் எப்போ அப்பா அப்பா கடுத்து என்ன ஆகும் அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா அவரை யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க அப்படி என்ன இந்த வேலையில் ஒன்று உங்களுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரில யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இதை வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ கிரால் பண்ணும்போது நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் யார்கிட்டயும் அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன் நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் மீடியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மாதம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க ரெடின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் ஈஸியாக உங்களால் வாங்க முடியும் அதுல வைஃப் குழந்தையை நல்லா வச்சுக்கலாம் அதுல உழைச்சு சாப்பிடலாம் சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல நிம்மதியா தூக்கம் வரும் படுத்தா அவரு நல்ல லைஃப் ஒரு ரெண்டு தௌசண்ட் போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ அப்படி இன்னொருத்தர் குலம் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன் டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்